ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டின்னு வந்து நம்ம விதை உண்ண நாற்பத்தெட்டு நாளில் அறுவடை பண்ணிட்டோம். இனி அடுத்தடுத்த அறுவடைகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அறுவடை பண்ண போகிறோம். அப்படி ஒவ்வொரு மாதமும் நம்ம அறுவடை பண்ணோம்னா நம்ம அதற்கு என்னென்ன முறைகளை ஃபாலோ பண்ணோம்னு பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு அஞ்சு பார்ட்டாக நம்ம பார் போட்டு கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து நடவு பண்ணியிருந்தோம். அதில் மூணு பார்ட்டை நம்ம அறுவடை பண்ணி முடிஞ்சாச்சு. இது போக பேலன்ஸ் இன்னும் ரெண்டு பார்ட் இருக்குது. அது இன்னொரு பத்து நாள் நமக்கு அறுவடை முடிஞ்சிடும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுத்து விட்டுருக்கிறது திரும்ப எல்லாமே துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அறுவடை பண்ணக்கூடிய கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனோட டுவெண்ட்டி நைனோட குத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தரையிலேருந்து ஒரு கால் இன்ச்சு, அதாவது ரொம்ப ஹைட்டாகவும் விட்டுறக்கூடாது, தரையை ஒட்டி அதிகபட்சம் ஒரு கால் இன்ச்சு ஹைட்டில் வந்து கம்ப்ளீட்டாக அறுவடை பண்ணிடணும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுவடை பண்ணும்போது முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய களைகள், கண்ணில் தென்படக்கூடிய களைகள் எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணும்போதே அதை கம்ப்ளீட்டாக அறுத்து அதை ஈரமாக இருக்கும் பட்சத்தில் அதை வேரோட பிடுங்கிடணும். இப்போ வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து லைனில் உள்ள அந்த கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனுக்குள்ளே உள்ள களைகளை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். ஏன்னா நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லி அலட்சியமாக விட்டோம்னா அது நம்ம அடுத்து போடக்கூடிய உரத்தை ஃபுல்லாக களைகள் சாப்பிட்டு அது அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா களைகள் தான் வளர்ந்த வர கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து அறுவடைக்கு வராது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுவடை பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம அறுவடை பண்ண ஏரியா ஃபுல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக யூரியா கொடுத்துடணும். கொடுத்தோம்னாலே நம்ம குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு அறுவடை தாராளமாக அறுவடை பண்ணலாம்.